அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். ஐநாவில் குறிப்பாக நியூயார்க்கில் நடக்குது இல்லையா, இந்த ஐநா கூட்டமைப்பில் பாலஸ்தீனத்தை பற்றி தான் நிறைய பேசினாங்க, நிறைய பேர் பேசினாங்க. அதில் ஐநானுடைய தலைவர் ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, பாலஸ்தீனம் தனிநாடுக்கான கோரிக்கையில் தனிநாடு என்பது பரிசு அல்ல, அது உரிமை அப்படின்னு இருக்கிறார். ஏன்னா அவங்களுக்கான முழு உரிமை, அது அவங்க நாடு, அவங்களுக்கு எப்படி நீங்கள் ரெகனைஸ் பண்ண முடியாத, அதாவது பண்ணாமல் இருக்க முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய நாடுகள் ஸ்டாண்டிங் அவேஷன்லாம் வாங்கியிருக்காங்க, நல்ல ஒரு தீர்வு நோக்கி போயிருக்காங்க. ஆனால் இரண்டு நாடுகள் மட்டும் அங்கே ப்ரெசன்ஸ் இல்லை. ஆனால் ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைபான நியூஸ் கிடைச்சிருக்கு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக. ஸோ என்ன நிகழ்ந்திருக்கிறது? தனி நாடுக்கான கோரிக்கையில் வெற்றி பெற்றிருக்கிறார்களா? பல சூழ்ச்சிகளை வென்றெடுத்திருக்கிறார்களா? ஸோ அங்கே தான் அந்த தகவலை முழுமையாக பார்த்துட்டு, இந்த பக்கம் பிலிப்பைன்ஸ், இத்தாலி மிக கடுமையான போராட்டம். பிலிப்பைன்ஸ்லாம் மற்றொரு நேபாளாக உருவெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கான போராட்டம் முழுமையாக சூறையாடப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ எந்தெந்த பகுதியில் என்ன நிகழ்ந்தது, இத்தாலியில் என்ன நிகழ்ந்தது அதையும் பார்த்து, அப்புறம் நேற்று டென்மார்க்கில் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுங்க. விமான நிலையமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு மர்மமான இரண்டு ட்ரோன் வந்து பறந்து வந்த உடனே ஆல்மோஸ்ட் ரஷ்யா தாக்குதல் நடத்திட்டாங்கன்னு நினச்சிட்டாங்க. அதனால் ரொம்ப பரபரப்பாயிடுச்சு. பரபரப்பின் உச்சத்தில் போயிட்டாங்க. நான் மட்டும் பரபரப்பாக இல்லாமல் பொறுமையாக போட்டுக்கலாம், அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அவங்க ஒரு மன பிராந்தியில் இருக்கும்போது நம்ம போய் மன விஸ்கியாக இருந்தால் கூட ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு அதை அப்படியே ஃபைனலாக அந்த ஒரு பரபரப்பு செய்தியை நம்ம பார்த்துடலாம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது, அலச வேண்டியது இருக்கிறது. நேராக சம்பவ இடத்துக்கு அமெரிக்கா கிளம்பிடலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பாலஸ்தீன தனிநாடுக்கான கோரிக்கையில் என்ன நிகழ்ந்ததுன்னு பார்க்க போகிறதுக்கு முன்பு ஒரு இரண்டு விவகாரத்தை பார்த்துட்டு போயிடலாம். குறிப்பாக நான் காட்டப்படுகிற அடுத்தடுத்த புகைப்படங்களும் வீடியோ பதிவுகள் எல்லாமே சார்லி கிர்க்கோட மனைவி, அவங்களுக்கு அந்த நினைவு அஞ்சலி செலுத்துவாங்கல்ல, அது மாதிரி செலுத்தும் போது ட்ரம்ப் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஆறுதல் கொடுத்தாரு. பட் இந்த செய்தியை எல்லாருமே என்ன மாதிரி இந்த செய்தியை பார்த்த உடனே உங்கள் மனசுக்குள்ளே பல விஷயங்கள் வந்து தோன்றும். ஆனால் அவங்க சார்லி கிர்க் அவங்க மனைவி என்ன சொன்னாங்கன்னா, இந்த கன் பாயிண்ட் வந்து அவர் தலைமையில் வைக்கல, அமெரிக்க தலைமீது வந்து வைக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கையாக பார்க்குறேன். இருந்தாலும் ரொம்ப சின்ன பையனாக இருக்காங்க, அதனால் அவரை நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அவர் மன்னிப்பு அதையெல்லாம் தாண்டி நிறையா அவர் ட்ரம்ப்பை பிடிக்காத நபர்கள் வந்து கொஞ்சம் விமர்சனம் ரீதியாக, தலைவா என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆறுதல் சொல்ல வந்தியா இல்லை என்ன பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அது எதிர்ப்பவர்கள் எதிர்ப்பாங்க, விமர்சனம் பண்ணுறவங்க விமர்சனம் பண்ணுவாங்க, தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறவங்க தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க. ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன், ஏன் சொல்ல வரேன் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா நிறைய ஊடகங்கள், அவங்க அமெரிக்க ஊடகங்களும் மற்ற ஊடகங்கள் கூட அவர் கையை அங்கே வச்சிருக்காரு இங்கே வச்சிருக்கிறார் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. அதனால தான் அதனுடைய பிரதிபலிப்பு கூட பார்த்தேன் நான்.
நிறைய செய்தியாளர்கள் வந்து ட்ரம்ப் அவர்கள்ட்ட கேட்க வரும்போது சிஎன்என் கேட்கும்போது மட்டும் சிஎன்என் நீ கேட்காத, நீ ஃபேக் நியூஸில் டாப்பாக இருக்கிற, நீ கிளம்புன்ற மாதிரி சொன்னார். அந்தளவுக்கு அவர் எமோஷனலாக டென்ஷனாகவும் ஆகிட்டார் இந்த செய்தியை பற்றி தவறாக பரப்புறனால. ஆக்சுவலாக நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, இந்த சார்லி கிர்க்கோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு காலத்தில் மிஸ் அமெரிக்காவாக இருந்தவங்க. அப்போ யாருடைய இதுக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருந்தாங்கன்னா ட்ரம்ப்போடைய இன்டர்நேஷ்னல் ஹோட்டல், அது இல்லாமல் அவருடைய பிராண்டுக்கு வந்து இவங்க அம்பாசிடராக இருந்தாங்க. அதாவது சார்லி கிர்க்கோட மனைவி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பு கூட. அது இல்லாமல் அவங்க அப்பா, அந்த அவங்க சார்லி கிர்க் அவங்க மனைவி அப்பா இருக்கிறார் இல்லையா, அவர் அப்பா வந்து ராபர்ட் டபிள்யூ கிர்க், அவர் ஆர்கிடெக்ட், ட்ரம்ப்போட ஆர்கிடெக்டில் வந்து கடைசி வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர். அப்போ இவங்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் காலங்காலமாக இருக்குது. ட்ரங்கோ ட்ரம்ப்போட நம்ம நெருங்கிய நண்பரும் கூட. ஸோ அவர் தனது மகள் என்ற அடிப்படையில் அவர் அரவணைத்து தனது ஆறுதலை ஆறுதலை தெரிவித்திருக்கிறார். பட் ஆனால் ட்ரம்ப்பை பிடிக்காத நபர்கள் இந்த மாதிரியான கருத்துக்களை விமர்சனமும் முன்வைக்கிறாங்க. பட் நம்ம அந்த பார்வையில் பார்க்க வேண்டான்றதை நான் என்னுடைய சார்பாகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா உலகம் வேலை கெட்டு கிடக்கு, அதுக்காக சொல்கிறேன் நான். சரி, அடுத்து மிக முக்கியமான இன்னும் ரெண்டு தகவலை பார்த்துட்டு போயிடலாமே. பிலிப்பைன்ஸில் என்ன நடந்தது? கட்டுக்கடங்காத போராட்டம் மற்றொரு நேபாளாக வர்ணிக்கப்படுகிறது. அதுக்கான காரணம் என்ன? அந்த போராட்ட களம் வந்து தொடர்ந்து வெடித்து கொண்டே சிதறிக்கொண்டே இருக்கிறது என்றால் இந்த வரைபடத்தை பாருங்களேன். இது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நடந்த போராட்டம் இது. அந்த கையெல்லாம் மடக்கி இருக்குல்ல பிலிப்பைன்ஸில், இது எல்லாமே இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் நடந்த போராட்டம். அங்கே இருக்கக்கூடிய கடைகள்லாம் சூறையாடப்படுகிறது, திருடப்படுகிறது, திருடி செல்லப்படுகிறது, காவல்துறை மீது மிகப்பெரிய தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது. என்ன பேசிக்காக அங்கே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு போராட்டம் என்னென்னா flood control project. Flood control project வந்து கரப்ஷன் ஸ்கீமால் நிறைய லஞ்சம் லாவண்யம் உள்ளே பூந்து சரியாக பண்ணல அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. அது வைட் ஸ்ப்ரெட்டாக மாறுது. ஏன்னா சமீப காலமாகவே பிலிப்பைன்ஸில் வந்து ஃப்ளட் அதிகம், நிறைய வெள்ள பாதிப்புகள், கட்டுக்கடங்காத வெள்ள பாதிப்புகள் நம்ம நிறைய தடவை நம்ம பார்த்துருக்கோம். எல்லாம் நீ என்ன வேலை செஞ்சுருக்குன்னு அரசாங்கத்துக்கு எதிராக கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி கடைசியில் இன்றைக்கி என்ன மாதிரி வந்து நிலை அப்படியே உடுமாறி நிற்குது அப்படின்னா அரசாங்கம் வந்து கிளம்பணுன்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் நேபாள் கண்டிஷன் தான் வந்துட்டாங்க. அதனால் அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் வீடியோ பதிவுகள் பார்க்கும்போதே தெரியுது. இன்னொரு பகுதியில் மட்டும் பார்க்க முடிஞ்சது இதே மாதிரியான போராட்டம் நான் நேற்று இத்தாலியில் பார்த்தேன். நான் இத்தாலியெல்லாம் இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை. பட் இத்தாலியோட சூழ்நிலையும் பிலிப்பைன்ஸோட சூழ்நிலையும் வேறு. இத்தாலியில் என்ன சூழ்நிலை அப்படின்னா, இத்தாலி வந்து பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணல. எல்லா நாடுகளும் ஐரோப்பாவில் பாலஸ்தீனை ரெகனைஸ் பண்ணும்போது இன்னும் ஜெர்மனி இத்தாலி மட்டும் ஹோல்டு பண்ணுறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன ஆதரவாளர்கள் என்ன பண்ணுறாங்க, சூறையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தாலியினுடைய கேபிட்டல் சிட்டியை அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துலையும் அடித்து ஒருகி என்னென்ன பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நிறைய பண்ணிட்டாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட நிறையா வந்தது, பதிவுகளை காட்ட முடியுது. ஜார்ஜியா மெலோனி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அகதிகளாக உள்ளே வந்தவங்க இந்த அளவுக்கு போராட்டம் பண்ணுவதற்கான அதிகாரங்கள் கிடையாது, உடனடியாக நீங்கள் நாடு கடத்தப்படுவீர்கள், இறுதியாக எச்சரிக்கை கொடுக்குறேன், ஒரு நாட்டோட முடிவில் நீங்கள் தலையிட முடியாதுன்ற மாதிரிலாம் ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. நார்மலாகவே ஐரோப்பாவில் பார்த்தோம் அப்படின்னா அகதிகள் அப்படின்னு உள்ளே வந்துட்டாவே வந்து ரீசெண்டாக கூட ஒரு கேஸ் ஒன்று பார்த்தாங்க. அகதிகள் விவகாரத்தில் ஹைகோர்ட் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் உடனடியாக அவங்களுக்கு காம்பன்சேட்லாம் கொடுங்கன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதனால் எப்போவுமே பெரிய அளவுக்கு இருப்பாங்க. பட் இருந்தாலும் இத்தாலியில் பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணாதனால பெரிய போராட்டங்கள் வெடித்திருக்கிறது. ஏன் இந்த போராட்டம் முன்னெடுப்புக்கான காரணம், பெரிய தாக்குதல்கள், அங்கே பொது சொத்துக்கள் பெரிய அளவுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டிருக்கிறது, அந்த நிறையவே தெரியுது. ஏன்னா இப்போ யூகேல பார்த்தோம் அப்படின்னா பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து பாலஸ்தீனத்தை கொடியே ஏற்றிட்டாங்க. அவங்களுக்கு நான் தூதரகமே உங்களுக்கு நான் கொடுக்குறேங்க அப்படின்ற மாதிரி வந்து கொடியே ஏற்றிட்டாங்க. ஒன்று பே அவங்க மட்டும் இல்லை, இந்த பக்கம் பிரான்ஸ் வந்து ஏற்றிட்டாங்க, போர்ச்சுகல், கெனடா, ஆஸ்திரேலியா, எல்லா நாடுகளுமே வந்து இன்னைக்கு ஐநாவில் ரொம்ப தீர்க்கமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக எல்லாருமே ஒற்றுமையாக இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. அதில் ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒரே ஒரு வார்த்தை, பாலஸ்தீனியர்களுக்கு தனி நாடு என்பது பரிசு அல்ல, அது அவங்களோட உரிமை. அது அப்போதான் மத்திய கிழக்கில் வந்து ஒரு அமைதி ஏற்படும், இல்லைன்னா அமைதி ஏற்படாதுன்றாரு. அமைதிக்கான நேரம் வந்து விட்டது காசாவில். இனி வந்து எதுவும் எதையுமே ஏற்க முடியாது, நியாயப்படுத்த முடியாது. எப்படி நீங்கள் காசாவுக்குள்ள தாக்கல் நடத்துறீங்க, எப்படி நீங்கள் பாலஸ்தீனத்துக்குள்ள நீங்கள் தாக்கல் நடத்துறீங்க, அதை ஒருபொழுதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்ற மாதிரியான கடுமையான எதிர்ப்புகளை வந்து தெரிய வைக்க முடிஞ்சது. ஐநானுடைய கூட்டமைப்பில் பார்க்க முடியுது. இன்னைக்கு பிரான்ஸோட ஈபிள் டவரில் கூட இஸ்ரேல் பாலஸ்தீன கொடிகள் வந்து பறந்ததை பார்க்க முடியுது. அதில் பெரிய அளவுக்கு அட்டென்ஷன் திருப்பினது யார் அப்படின்னா, அதாவது ஒரு மாதிரி ஸ்டாண்டிங் அவேஷன், எந்திரிச்சு நின்று கைத்தட்டி பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்ற நபர் யாருன்னா பாட்டியோட பேரன் தான். பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்பு பெற்றார். தலைவா யோ ராக்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க அங்கே ஐநானுடைய கூட்ட அமைப்பில். அதிலும் குறிப்பாக கனடானுடைய பிரசிடென்ட் மா கார்னே, அப்புறம் ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர் அல்பனீஸ் அவர்கள்லாம் வந்து ரொம்ப உறுதியான நிலைப்பாட்டில் எந்த மாற்று கருத்துமே இல்லைனாங்க. அதனால் சவுதி அரேபியா வந்து எல்லா நாடுகளையும் வரவேற்று, குறிப்பாக ஜியோனிஸ்ட் வந்து உடனடியாக வெளியேற வேண்டும் அப்படின்லாம் கடுமையான விளைவுகள் சந்திக்க நேரிடும் மாதிரிலாம் சொன்னாங்க. அதாவது இரண்டு வகையான ஸ்டேட்மெண்ட்டை பார்க்க முடியுது. இவங்கெல்லாம் பாலஸ்தீனத்தை புகழ்ந்து தனி நாடு கொடுக்கணுன்ற போது அங்கே இரண்டு நாடுகளுடைய ப்ரெசன்ஸ் வந்து ஆப்சன்ஸ் ஆகுது, ஆப்சண்ட் ஆகிறாங்க. ஒன்று வந்து இஸ்ரேல் ஆப்சண்ட் ஆகிட்டாங்க, இன்னொன்று வந்து அமெரிக்கா உள்ளே உட்காரல. அதே நெதன்யாகு அவர்கள் பேசும்போது என்னாச்சுன்னா, பெரும்பாலான நாடுகள் உள்ளே இல்லை, எல்லாம் வெளியேறிட்டாங்க. நீ பேசுப்பா, தனியாக பேசுப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியேறிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, தனிமைப்படுத்தப்படுறாங்க. அமெரிக்காவை இவங்க தனிமைப்படுத்த முடியாது, அது பின்னாடி அவங்க இணைஞ்சிடுவாங்க. பட் இஸ்ரேலை அவங்க தனிமைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க.
ஐரோப்பா நாடுகளில் பெரும்பாலான நாடுகள் வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ஒட்டசல்லா வாண்டர்லையும் தீப்பொறி திருமுகத்தோட தங்கச்சிலாம் என்ன தெரியுமா சொன்னாங்க, ஒரு தனி டோனர் கேம்பே உருவாக்கணும். அந்த டோனர் கேம்போட வேலை என்னன்னா, பாலஸ்தீனத்தில் மறு குடியமைப்பு, அதாவது கட்டிடங்கள் கட்டி மக்களை குடியமைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் அங்கே இருக்கக்கூடிய வரைபடங்களை எல்லாத்தையும் நம்ம ரெகனைஸ் பண்ணணுன்றாரு. அப்போ நெருங்கிட்டாங்க. நம்ம நேற்று சொன்ன மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு நெருங்கிட்டாங்க. இனி கை கொடுக்க வேண்டியது இஸ்ரேலும் அமெரிக்கா மட்டும்தான். ஆனால் அப்பாஸ் அவர்கள் பேசும்போது, பாலஸ்தீனுடைய பிரசிடென்ட் அப்பாஸ் அவர்கள் பேசும்போது, நாங்கள் யதார்த்தமாகவும் சொல்கிறோம் பதார்த்தமாகவும் சொல்கிறோம். இது என்னுடைய டைலாக்குங்க, அவர் சொல்கிற சும்மா டைலாக்ல வந்துருச்சு. ஒன்று என்னப்பா அவர் வந்து யதார்த்தம் பதார்த்தம்லாம் சொன்னாரா அப்படின்னு நினச்சிடாதீங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நாங்கள் வந்து ரெகனைஸ் பண்ணுறோங்க, இஸ்ரேலை கூட நாங்கள் மன்னிக்கிறோம், விட்டுருங்க. நாங்கள் இஸ்ரேலை ரெகனைஸ் பண்ணுறோம், அவங்க எங்களை ரெகனைஸ் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இது எங்கள் நாடு, பக்கத்தில் அவங்க இருக்கட்டுமே, அதில் ஒரு பெரிய விஷயம் இல்லை. உங்களுக்கு என்ன கோரிக்கை இப்போ? ஹமாஸ் தானே இருக்கக்கூடாதா? சரி ஓகே, இனி ஹமாஸ் வந்து இதுக்கப்புறம் எங்கள் கவர்மெண்ட்டு ரூல் பண்ண மாட்டாங்க, ஹமாஸ் ஆயுதங்களை போட்டு சரண்டர் பண்ண சொல்லிடுறேன். இதுக்கப்புறம் வந்து ஆயுதங்கள் இல்லாத ஒரு பாலஸ்தீனத்தை நீங்கள் பார்க்கலாம், அதுக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம், வேற என்னப்பா வேணும் உங்களுக்குன்றாங்க. அப்போ ஹமாஸ் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு போராடின போராட்டம் எல்லாமே வந்து அவ அப்பாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வேண்டாம், நீங்கள்லாம் ஆயுதம் ஏந்திய நபர்கள், நீங்கள்லாம் வேண்டவே வேண்டான்றாங்க. நேற்று கூட என்ன கடுமையான விமர்சனம் ஒருத்தர் வந்து முன் வைத்தாங்க. ஒரு பேர் வந்து தமிழ் செல்வனே சம்திங், எனக்கு நேம் கரெக்டாக ஞாபகம் இல்லை, க கமெண்டில் கூட பார்த்தேன் நான். சரி நான் விட்டுட்டேன், இருந்தாலும் இப்போ நான் கரெக்டாக எனக்கு ஃப்ளோவில் நான் வரும்போது ஞாபகம் வந்தனால நான் சொல்கிறேன் நான். அதாவது மூணு நபர்கள் பொதுமக்கள் முன்னிலையில் கண்களை கட்டி முட்டி போட்டு அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, சுடுறாங்க காசாவுக்குள்ளார. என்ன காரணம்னா, அவன் அப்பாவி பொதுமக்களை சுடுறாங்கன்ற மாதிரி நான் சொன்ன உடனே அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இவங்க இஸ்ரேலுக்கு உளவு தகவல் கொடுத்ததுனால தான் பொதுமக்கள் முன்னிலையில் வந்து ஷூட் பண்ணாங்க அப்படின்றாங்க. ஐயா அவங்க வந்து குற்றவாளிகளாக கூட இருக்கட்டுங்க ஐயா, அவங்க வந்து உளவு தகவல் கூட இருக்கட்டுங்க ஐயா, எந்த ஒரு நாடாவது பொதுமக்கள் முன்னிலையில் இப்படி கண்களை கட்டி இது யார் முடிவெடுக்கிறது? இப்போ இவங்க பாட்டு அப்போ ஷூட் பண்ணிடலாமா? அத்தனை குழந்தைகள் எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து அப்போ ஷூட் பண்ணிடலாம். அப்போ ஹமாஸுக்கும் ஐஎஸ்ஐஎஸ்ஸுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஐஎஸ்ஐஎஸ் இதே மாதிரி தானே எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. எங்களுக்கு எதிராக எங்களுக்கு எதிராக திரும்புகிறவங்க அத்தனை பேர்த்தையும் வந்து நாங்கள் இப்படி தான் பொதுமக்கள் மத்தியில் நாங்கள் ஷூட் பண்ணுவோம் அப்படின்னா இதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? நிறைய பேர் வந்து ஹமாஸுக்கு எகெயின்ஸ்டாக சொல்கிற, அது எப்படி அவங்க அவங்களுக்கு துரோகம் பண்ணாங்க அதனால் வந்து ஷூட் பண்ணுறாங்க அப்படின்னா இது எப்படிங்க? இப்போ இந்தியாவில் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இந்தியாவில் இந்தியாவுக்கு எதிராக இப்போ பாகிஸ்தானுக்கு நடந்த சமீபத்தில் நிறைய யூடியூபர்ஸ் கூட துரோகம் பண்ணாங்க. இப்போ அவங்களாம் பொதுமக்கள் முன்னிலையில் இப்படி கன்னை வச்சு ஷூட் பண்ணால் அந்த ஜனநாயக நாட்டில் நீங்கள் அங்கீகரிச்சுப்பீங்க. அப்போ இந்தியாவுக்கு எதிராக இந்த மாதிரி ந நடப்பவங்க எல்லாமே இந்த மாதிரியான தண்டனைகள் கொடுத்தா அங்கீகரிப்பாங்களா? அது வந்து ஒரு நாள் இங்கே தான் கொஞ்சம் பேக்கில் இருக்காங்க. நீங்கள் தண்டனைகள் கொடுங்க, அது மறைமுகமாக கொடுங்க, அது வேறு விதமாக கொடுங்க.
பட் பொதுமக்கள் முன்னிலை இன்னும் நிறைய வீடியோ பதிவுலாம் இருங்க, அடித்து காலை உடைக்கிறது, இந்த மாதிரியான என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் நீங்கள் பொதுமக்கள் முன்னிலையில் ஷூட் பண்ணுறது எல்லாமே வந்து அது எப்படி நீங்கள் அங்கீகரிப்பாங்க? ஐஎஸ்ஐஎஸ்க்கு என்ன வித்தியாசம் நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த விஷயத்தில். ஆனால் நீங்கள் அதை கொண்டு வந்து எங்கிட்ட வந்து நீங்கள் சரிப்படுத்துவது என்பது என்னாலலாம் ஏற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் வேணால் ஏற்றுக்கோங்க அந்த கல்ச்சருக்கும். இல்லைங்க இப்படி இஸ்ரேலுக்கு வந்து தகவல் கொடுத்தாங்கன்னா இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்கன்னா அதை நீங்கள் ஏற்றுக்கோங்க அது. பட் ஆனால் எனக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் உடன்படிக்கை இல்லை. நிறைய இந்த மாதிரி தீவிரவாத இயக்கங்கள் தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்டில் நான் கொண்டு போய் சேர்த்திடுவேன். அதையும் நீங்கள் நான் இதை அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கு எனக்கு தயக்கமும் இல்லை, எந்த பதற்றமும் இல்லை, நான் தெளிவாக கூறுகிறேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பாலஸ்தீனம் தனி ரெகனைசேஷனுக்கான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது திடீர்னு இப்போ அப்பாஸ் அவர்கள் வந்து நான் ஹமாஸை ரெகனைஸ் பண்ணுறேன் அப்படின்னாருன்னா இந்த ரெகனைஸ் வரவே வராது. ஏன்னா நான் முன்ன சொன்ன அந்த வீடியோ பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எல்லாமே அப்போ நீங்கள் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறீங்களான்ற மாதிரியான கேள்விகள் இந்த இடத்துல முன் வைத்துருவாங்க. ஆனால் இல்லை இன்னொரு ஆங்கிளும் பார்க்க முடியுது. தனிநாடுக்கான கோரிக்கையில் கஷ்டப்பட்டு தன் உடைமைகளையும் உயிர்களையும் இழந்து போராடியது இந்த குரூப்ஸ் யாரு? ஹமாஸ். ஆனால் இதில் ஃபுல்லாக உக்காந்த இடத்துல ஸ்கோர் பண்ணுறது யாரு? நீட்டாக மார்க் வாங்கிட்டு போகிறது யாரு? அப்பாஸ் அவர்கள். சிம்பிளாக சொல்லி முடிக்கிறார்ல, ஹமாஸ் உங்களுக்கு உரிமை கிடையாது, வெளியேறுங்க, ஆயுதம் போட்டு சரண்டர் ஆகுங்க, கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த தரப்பிலிருந்து என்ன விதமான பதில்கள் இனி வரப்போகிறது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நாங்கள் அதற்கும் தியாகம் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களா, இல்லை அவர் யார் சொல்றதுக்குன்னு கேட்க சொல்ல போறாங்களா, நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஹமாஸ் தரப்புல நேற்று அந்த பாலஸ்தீனத்துக்கான தனிநாடு கோரிக்கையில் அந்த செலிப்ரேஷனை வந்து பார்க்க முடியுதுங்க. ஈரானை இன்னும் கூட ஏன் ரெகனைஸ் பண்ண முடியாமல் தவிக்கிறாங்க, ஆறுதல் அளிக்க முடியாமல் தவிக்கிறாங்கன்னா, ஈரானை இதே தான் பொதுமக்கள் மத்தியில் டக்கு டக்குன்னு எக்ஸிக்யூட் பண்ணுறதை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லா படி அங்கீகரிக்க மாட்டாங்க ஒரு நாடு. ஈரான் சமீபத்தில் கூட இதோ வரும்போது நிறைய பேர் மொசாத்துக்கு ஆதரவாக உளவு தகவல் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான மனநிலை வரும்னா, ஒரே ஒரு ரெண்டு மூணு நாளில் நீங்களாக முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்கள் எதிரியை கூட நீங்கள் போட்டு தள்ளிட்டு போயிடுவீங்க சாதாரணமாக. அதாவது உங்களுக்கு பர்சனலாக பிடிக்கல அப்படின்னா கூட இந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்லி நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. பொதுமக்கள் மத்தியில் அங்கீகரிக்கப்பட்ட எந்த ஒரு நாடும் எந்த ஒரு அமைப்புமே இது மாதிரி பண்ண மாட்டாங்க. அதையும் நான் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லி முடிக்கிறேன். நான் ஒட்டுமொத்தமாக இந்த பாலஸ்தீனத்துக்கான ரேகனைஸில் ஆப்பிரிக்கா நாட்டில் அமெரிக்கா, பனாமா, இந்த பக்கம் அர்ஜென்டினா, இஸ்ரேல், ஹங்கேரி இவங்க மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தொடர்ந்து அமெரிக்கா புறக்கணிக்கப்படுகிறது அந்த ஐநா கூட்டமைப்பில். மற்றொரு நபர் பெரிய அளவுக்கு பேசப்படுகிற நபர் யாருன்னா அகமது அல் சாரா. சஹாரா இல்லை, அவர் பேர் வந்து சாரா. நான் சஹாரா ஹெச் வந்து அது உயிர் லெட்டராக கொடுத்து நான் சஹாரா சஹாரான்னு சொல்லியிருந்தேன். அகமத் அல் சஹாரா அவர் வந்து பெரிய அளவுக்கு டர்னிங் பாயிண்டாக இருந்தது. மார்க்கோ ரூபியோ அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர் கூப்பிட்டு போய் பேசினார். அதனால் எந்த ஒரு நாடு அவருக்கு வந்து கெத்து தான் தலைவருக்கு. எந்த ஒரு நாடு தன் தலை நாடுக்கு விலை பேசுதோ அதே நாட்டில் உட்காந்து டீல் பேசி அவர் பெரிய நாடுகள் அவருக்கு வரவேற்பு கொடுத்துருக்காங்கன்னா கெத்து காட்டியிருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியும். வாழ்ந்தா அப்படி வாழணுமே அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து இருந்தது. நிறைய பேர் போய் பேசினார் அவர்கிட்ட, தலைவா வா தலைவா, நீ வேற லெவல் தலைவா, அமெரிக்காவே தன் வலைக்குள்ள கொண்டு வந்துட்டுன்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தாங்க. சரி, இன்று மிக முக்கியமான மீட்டிங்க, சாயந்தரம் நிறைய அப்டேட் இருக்குங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து அர்ஜென்டினா, உக்ரைன், ஐரோப்பா தலைவர்கள், கத்தார், சவுதி அரேபியா, துருக்கி, யூஏஇ, இந்தோனேசியா, ஜோர்டன், பாகிஸ்தான் எல்லாரோடையும் தனிப்பட்ட முறையில் சந்திப்பு நடத்துகிறார், நிறைய பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அதனால் நம்மளுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். ஏன்னா அர்ஜென்டினா வந்து இப்போ ரீசெண்டாக அடுத்தடுத்த குற்றச்சாட்டு வரனால பொருளாதாரம் ஃபுல் டவுனு. ஏற்கனவே ஐஎம்எஃப்லாம் வந்து வேண்டிய உதவியெல்லாம் பண்ணி ஒன்றும் முடியல. இப்போ இத்தனை நாள் மில்லை கொடுத்த பில்டப் எல்லாம் நான் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கலன்னெல்லாம் ம மக்கள் நம்பலை. இப்போ ஃபுல்லாக டவுன் ஆனவுடனே அமெரிக்காவோட ட்ரெஸரி என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து காலையிலேருந்து சொல்லியிருக்காங்க. அதனால் மில்லை அவர்கள் கொஞ்சம் சந்தோஷத்தில் இருக்கிறார்ன்றது ஒரு கூடுதல் தகவல். குறிப்பாக அகமது அல் சாரா அவர்கள் அங்கே ஐநாவில் இருக்கும்போது இங்கே ஒரு சம்பவம் நடந்து போச்சு. சிரியாவில் அஸ்வைடி மக்கள் இருக்காங்கல்ல, அந்த இடத்துல நிறைய மக்களோட வீடுகள்லாம் கொளுத்தப்பட்டிருக்கு ஃபுல்லாக. அந்த அளவைட்டி மக்களோட வீடுகள் ஃபுல்லாகவே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அது கூடுதல் தகவல். அப்புறம் ஆப்பிரிக்காவில் தோணுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு சம்திங்கில் ஆன்டிஃபா அப்படின்ற ஒரு இயக்கம், இது வெள்ளை மக்களுக்கு எதிராகவும் அப்புறம் குடியேறிகளுக்கு ஆதரவாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம், அதாவது ஃபார் ரைட் விங்கம்னு சொல்லுவாங்க. அமெரிக்காவிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு சம்திங்லேருந்து பெருசாக வளர்ந்தது. இந்த இயக்கத்துக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. இது ஒரு கட்டத்தில் என்ன மாதிரியான ப்ரொஜெக்ஷன் கொண்டு வந்தாங்கன்னா, இது வந்து இஸ்லாமுக்கு ஆதரவான இயக்கங்களாக இருக்குன்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனும் கொண்டு வந்தாங்க. அதனால் ஏன்னா இமிகிரேஷனை ஆதரித்து அந்த வெள்ளை மக்களோட கொள்கையை ஃபுல்லாக புறக்கணித்து இவங்க தான் அந்த நாட்டை ஆக்கிரமிப்பை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறதா அவங்களோட இயக்கம்ன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைத்தாங்க. பட் அவங்க ஃபார் ரைட் கொள்கை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய இந்த இயக்கம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக சொல்லியிருக்காங்க. இப்போ ஐரோப்பாவிலுமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹங்கேரி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஸ்லோவாக்கியா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு சில நாடுகள் வந்து நாங்களும் அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று ஒரு அரிய பெரிய ஒரு நிகழ்வு நடந்ததுங்க. அந்த வீடியோ நிறைவு பகுதியில் வந்துட்டோம். அந்த சார்லி கிர்க்கோட இதை நினைவு நாளில் வந்து பேசுவாங்கல்ல, அப்போ வந்து எலான் மஸ்கும் ட்ரம்ப் அவர்களும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்தாரு. ஹேய் பேபி, ஹே ஸ்வீட்டி அப்படின்ற மாதிரிலாம் வந்து வாப்பா நல்லா இருக்கியா, எப்படிப்பா இருக்க, ஏன்பா அப்படிலாம் பண்ணுற, நான் உன்னை என்ன எப்போவுமே எதிர்பார்த்துட்டு இருக்கேன்பா அப்படின்னு மாதிரி ரெண்டு பேரும் சிரித்து பேசின அந்த பதிவை வந்து பார்க்க முடியுது. ஏன்னா ட்ரம்ப்போட வெற்றிக்கு பெருசாக உதவி பண்ணது எலான் மஸ்க். அதுக்கப்புறம் ட்ரம்ப்போட நடவடிக்கைகள் பெருசாக பிடிக்காதனால தனி கட்சி தொடங்குறாரு அப்படின்னு பயங்கரமாக சொன்னாங்க. இப்போ வந்து மறுபடியும் ரெண்டு பேரும் சந்திச்சதை வந்து பெரிய அளவுக்கு வந்து பேசியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க. அடுத்து நம்ம இங்கே நேராக டென்மார்க்கிட்ட போயிடலாம். ஏன்னா டென்மார்க் வந்து விமான நிலையத்தோட பேர் வந்து கோபகன். அந்த கோபகன் விமான நிலையம் பக்கத்தில் திடீர்னு ஒரு சந்தேகத்துக்கிடமான இரண்டு ட்ரோன் பெருசாக விசிபிள் ஆகிருக்கு. அவனை விமான நிலையத்தெல்லாம் இழுத்து மூடிட்டாங்க. நான் எந்த இடம்னு நான் காட்ட விரும்புகிறேன். அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இது ஏற்கனவே உங்களுக்கு காட்டின வரைபடம் தான். டென்மார்க் அப்படின்றது கீழே ஸ்வீடனுக்கு கீழே இருக்குது பாருங்கள், பக்கத்தில், அதாவது நார்வே, ஸ்வீடன், டென்மார்க்கு பக்கத்தில் அங்கே வந்து கோபகன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறைமுகமும் இருக்குது பாருங்கள், ஏர்பேஸ் மால்பர்க்னு சொல்லிட்டு. பட் ரஷ்யாவிலேருந்து எவ்வளோ தொலைவு வந்து அந்த ட்ரோன் வந்திருக்குமான்னு எனக்கு தெரில. பட் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கமாக ட்ரோன் வரும்னா எஸ்டோனியா, லாட்வியா, லிதுவேனியா, போலந்து சொல்லலாம், ரைட்டு. இது எல்லாம் கடந்து அங்கே டென்மார்க்குள்ளே வந்திருக்குன்றதான் எப்படின்னு எனக்கு தெரியலப்பா. ஆனால் அவங்க ரொம்ப பதற்றமாயிட்டாங்க, எமோஷனல் ஆகிட்டாங்க, டென்ஷன் ஆகிட்டாங்க. ஒரு மாதிரி நேட்டோ நாடுகளுக்கான அலாரன்ற மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மருந்துக்கு வியாதியே இல்லை, இந்த மனப்பிராந்திக்கு வந்து வியாதியே கிடையாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் இவங்க சொல்கிறாங்க, போலந்து வந்து இதுக்கப்புறம்லாம் நாங்கள் கிராஸ் ஆச்சு அப்படின்னா இது வந்து இறுதி வார்னிங், நாங்கள் சுட்டு தள்ளிடுவோன்றாங்க. இப்போ டென்மார்க்கு ஸ்வீடனும் வந்து ஐநாவில் போய் முறையிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் ரஷ்யாவுடைய இது வந்து பறந்து வந்தால் சுட்டு வீழ்த்தலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னா, அந்த பால்டிக் கடல் பகுதியில் ஒட்டுமொத்தமாக ஏற்றுமதி இறக்குமதியை நான் வந்து தடுத்து நிறுத்தலான்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாம் நேட்டோ நாடுகள் எல்லாமே ஒரு முடிவில் இருக்காங்க. ரஷ்யாவை ஏதாவது செய்து விடலாமா, ஏதாவது போட்டு தள்ளி விடலாமா, ஏதாவது முடித்து விடலாமா, இல்லை நொறுங்கி விடலாமா, நெருங்கி விடலாமான்ற மாதிரி பெரிய திட்டத்தில் இருப்பதாக தோன்றுகிறது. ஏன்னா இவங்களாம் பலி ஆளுங்க, அந்த அளவுக்கான வேலைகளை கிட்டத்தட்ட இறங்கியிருக்காங்க. அந்த போர் முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப தெரியல. அதே விவகாரத்தில் நம்ம இன்னொரு விவகாரத்தையும் பேச வேண்டியது, குறிப்பாக இந்தியாவிலிருந்து ஒரு ஹையர் எஜுகேஷனுக்காக அங்கே அமே ரஷ்யாவுக்கு போன நபர், உத்தரகாண்டோட சேர்ந்த நபர் வந்து வலுக்கட்டாயமாக முன்களத்துக்கு வந்து போர் களத்துக்கு அமைச்சிருக்காங்களாம். இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ரஷ்யா அதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்திய மாணவர் உயர்கல்விக்காக படிக்க சென்ற மாணவர் எப்படி எல்லை களத்தின் முன்பகுதியில் போன்றார் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஒருவேளை ஒரு பார்ட் டைம் ஒர்க்குக்காக ஏதாவது சேர்ந்து கடைசியில் இழுத்துட்டு போய் அங்கே வந்து போர்க்களத்தில் விட்டுட்டாங்களான்னு தெரியல. பட் டைம்ஸ் பத்திரிகை, டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து இது வெளியிட்டிருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியா வந்த ஒரு விமானத்தில் அந்த வீல் இருக்குல்ல, அந்த வீலில் உக்காந்து ஒரு பதிமூணு வயசு சிறுவன் அங்கேருந்து தொண்ணூற்றி நாலு நிமிடங்கள் பறந்து வந்து கரெக்டாக இந்தியா எங்கள் இந்தியாவோட டெல்லியில் விமான நிலையத்தில் வந்து இறங்கியிருக்கிறான். அதுக்கப்புறம் இவனை கண்டெடுத்து மறுபடியும் காபூலுக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. எப்படி வந்திருக்கிறான் பாருங்க, கரெக்டாக அந்த வீல்லையே அந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டே உக்காந்துட்டு அந்த வீலும் பாருங்க மடங்கி அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்திருக்கு, அப்படியே வந்து இறங்கியிருக்கான் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சம்பவங்க. வீல்லே வந்து சேர்ந்து கரு மறுபடியும் அவனை ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்கிறாங்க. நமது கலாச்சாரங்கள் பெரிய வெகுவாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க சமீபத்தில். அதாவது குறிப்பாக கேரளாவில் கேரளாவில் கடந்த ஒரு வருஷத்தில் மட்டும் ஒன்று புள்ளி பத்து லட்சம் திருமணங்கள் வந்து நிகழ நிகழ்ந்திருக்கு. அதில் முப்பதாயிரம் விவாகரத்து வழக்கு வந்து பதிவாயிருக்கான். வா பிடிச்சா வாழலாம், இல்லை டைவர்ஸ் பண்ணலாம், கிட்டத்தட்ட வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கிறோன்னு ஒரு மனவேதனையை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். ஸோ இது not good இல்லை. வெஸ்டர்ன் கலாச்சாரத்தை நோக்கி போகிறத வந்து கரெக்டாக இல்லை. அதனால தான் ரீசெண்டாக கூட சீனா என்ன பண்ணாங்க, ஒரு சட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. என்னென்னா, இது மாதிரி விவாகரத்து வாங்குறத வந்து கொஞ்சம் அந்த ஜீவனாம்சம் கோரதை வந்து நிறுத்தலாமா அப்படின்ற ஒரு சட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதாவது ரொம்ப ஷார்ட் பீரியடில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் விவாகரத்து படுறவங்களாம் ஜீவனாம்சம் கோர்றாங்க இல்லையா, அதை நம்ம இந்த மாதிரி ஜீவனாம்சம் கொடுக்கறத நிறுத்தணும் அப்படின்னா கொஞ்சம் விவாகரத்து குறையுமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்துருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்க. இன்னும் நிறைய தகவல் நான் சொல்லணும்னு நினச்சேன். நான் இரவு பதிவில் நான் டீட்டெயிலாக பேசுகிறேன். நான் குறிப்பாக பெட்ரோ சாண்டஸ் அவர்கள், அவர் வந்து ஐநாவில் பேசும்போது ஐநா வந்து இமீடியட்டாக பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணி ஒரு அங்கீகாரம் இங்கே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அங்கே ஆட்டோமேட்டிக்காக அவங்க கொடுத்து தான் ஆகணும். முதல்ல ஐநா நீங்கள் முன் வாங்க, ஏன்னா இல்லைங்க அப்போ தான் இனப்படுகொலையை வந்து தடுத்து நிறுத்த முடியும், அப்போ தான் நம்ம தீர்ப்பு வந்து கரெக்டாக எடுக்க முடியுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய நிகழ்வுமே கூட. பார்க்கலாம் இனி என்ன நடக்கிறது என்று. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.